வணக்கம் நண்பர்களே. சனி பகவானோட வாகனம் காகம். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். காகத்தோட வடிவில் தான் நம்மோட முன்னோர்கள் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. தினந்தோறும் நாம் காகத்துக்கு உணவு வச்சோம் அப்படின்னா நம்மோட முன்னோர்களின் ஆசீர்வாதம் நமக்கு எப்பவுமே உண்டு. குடும்பத்தில் இருக்க பல பிரச்சனைகள் தீரும். குழந்தைகளுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். பெரியவங்களுக்கு திதி கொடுக்கறது, நம்மோட முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறது அப்படிங்கிறது நம்முடைய வழக்கத்தில் இருக்குது. திதி கொடுக்குற அன்னைக்கு மட்டுமே காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறது ஒரு சிலர் பழக்கமாக வச்சுருக்காங்க. அப்படி இல்லை, தினந்தோறும் நம்ம சாப்பிடும்போது ஒரு கை சாதம் இந்த பறவைகளுக்கு வைக்கிறது ரொம்பவே நல்லது. குறிப்பாக அமாவாசை திதிகளில் காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறது ரொம்பவே நல்லது. முடிஞ்சவங்க தினமும் வைங்க. ஞாபகம் இருக்கிறவங்க கண்டிப்பாக அமாவாசை திதிகளில் காகத்துக்கு சாப்பாடு வைங்க. பொதுவாகவே சின்ன சின்ன உயிரினங்களுக்கு உணவு கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப புண்ணியமான ஒரு விஷயம். ஏன்னா எல்லாருமே இப்போ இருக்க காலகட்டத்தில் அன்னதானம் பண்ணுறது, ஒரு நாளைக்கு ஒரு 10 பேருக்கு சாப்பாடு போடலாம் அப்படின்னு நினச்சா கூட முடியாது. இந்த பறவைகளும் உயிர் தான். அதனால் பறவைகளுக்கு உணவளித்து, காகங்களுக்கு உணவளித்து நம்மோட முன்னோர்களின் ஆசையை பெறுவோம். வீட்டில் பெரியவங்க இறந்து போயிருப்பாங்க. அவங்கள நம்ம சரியாக கவனிச்சுக்கிட்டோமா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா அவங்க தேவை என்ன அப்படிங்கிறதே நமக்கு தெரியாது. நம்மளால் முடிஞ்சதை செஞ்சுருப்போம். ஆனால் அவங்களோட தேவை வேறு மாதிரி இருந்திருக்கும். ஒரு சில மனஸ்தாபங்களும் இருந்திருக்கும். அவங்க தூய ஆத்மாவாக ஆன பிறகு நமக்கு நல்லது மட்டுமே செய்வாங்க. நாம் எப்படி தெய்வத்தை கும்பிடுறோமோ அதே போலவே நம்மோட முன்னோர்களை, நம்ம வீட்டில் இறந்து போன பெரியவங்களை நாம் வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நடக்கும். சரியான சமயத்தில் நமக்கு ஒரு தகவல் வரும். நமக்கு வரக்கூடிய ஆபத்து தள்ளி போகும், தவிர்த்தும் போகும், நல்லதே நடக்கும். அதனால் நம்பிக்கையோட முன்னோர்களை வழிபாடு பண்ணுங்கள். அவங்களோட ஆசைகளை பெறுங்க. வாழ்க்கையில் முன்னேறுங்க. நன்றி நண்பர்களே.